சென்னை புத்தக கண்காட்சியில் நடைபெற்ற மணிமேகலை பிரசுரத்தின் 48 புதிய நூல்கள் வெளியீட்டு விழா. சான்றோர் பெருமக்கள் பெருமளவு கலந்து கொண்ட இவ்விழாவில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை இந்த வார Jannaluku Veliyae நிகழ்ச்சியின் மூலம் காணலாம் வாங்க. விழா மேடையில் கலைமாமணி முனைவர் லேனா தமிழ்வாணன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி விழாவிற்கு வந்தவர்களை வரவேற்றிருந்தார். வாருங்கள், தற்போது அந்த நிகழ்வினை கண்டு வரலாம்.
மாண்புமை நீதியரசர் அவர்களே, எங்களுடைய அருமை முதலாளி, அமெரிக்காவினுடைய புகழ்மிகு மருத்துவர், 20,000 இருதய மருத்துவ சிகிச்சைகளை செய்த சாதனையாளர் டாக்டர் ஜவஹர் பழனியப்பன் அவர்களே, துபாயிலிருந்து வந்திருக்கிற தொழிலதிபர் எங்களுடைய குடும்ப நண்பர் ராம் அவர்களே, அருமை சகோதரி எங்களுடைய குடும்ப நண்பர் தேவயானி அவர்களே, கண்ணதாசன் அவர்களுடைய அருமை புதல்வி அன்பு சகோதரி விசாலி கண்ணதாசன் அவர்களே, எங்களுடைய எழுத்தாளர் பெருமக்கள் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் ஒரு சேர ஒரே சொல்லால் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதாவது இந்த எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிற நூல்கள் இங்கே பரப்பப்பட்டிருக்கின்றன. என்ன மாதிரியான தலைப்புகள், என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான உள்ளடக்கங்கள் அவ்வளவு அருமையாக எழுதியிருக்கிறாங்க. நானெல்லாம் அண்ணாந்து பார்க்கிற எழுத்தாளர்களாக என்னுடைய எழுத்தாளர் பெருமக்கள் இருக்கிறார். இவர்களால் தான் மணிமேகலை பிரசுரம் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய எழுத்தாளர் சகோதரிகள் கொடுத்திருக்கிற பெருமை என்று அவர்களை நீங்கள் ஆதரிக்கிற விதமாக ஒரு கரவொலி அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தாய் தமிழின் தகவுக்கு தரவுகளை சேர்க்கும் புனித பணியே இந்த புத்தக திருவிழா. இங்கே வெளியிடப்படுவது புத்தகம் மட்டுமல்ல, விழிப்புணர்வு. படிக்கும் பண்பும் பாங்கும் கரைந்து விடாது, குறைந்து விடாது, மறைந்து விடாது, நிறைந்து நிலைத்து நிற்கச் செய்யும் நிகழ்வுதான் இந்த விழா. புத்தகத்தை வடித்தவரும் அச்சிலதை அடித்தவரும் கருத்தில் வாங்கி படித்தவரும் சங்கமிக்கும் திருவிழா. மணிமேகலை பிரசுரத்தின் மாண்புமிக்க இந்த விழாவில் இப்போது புத்தக வெளியீடு.
நூல்கள் வெளியீட்டு விழாவினை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற மருத்துவர் திரு ஜவஹர் பழனியப்பன் மற்றும் திரு நல்லி குப்புசாமி அவர்கள் உரையாற்றி இருந்தனர். வாருங்கள், தற்பொழுது அந்த உரையை கண்டு வரலாம்.
நான் ஒரு தரம் ஒருத்தர் வந்து, அதாவது ஒரு பெரிய பலன் அடையணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வாசகர் வந்து கேள்வி பதில் கேட்குறார். அதில் அவர் சொன்னார், அதுக்கு பிஜேபின்னு எழுதினார். அதில் 3 வார்த்தைகள் பதில் வேணும்னு கேட்டிருந்தால், அது ஏன்னா பிஜேபி வந்து தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும், உழைத்து முதல் முதல்ல இந்த மாதாந்திர பணம் கொடுக்குறதுன்னு சிஸ்டம்லாம் ஆரம்பித்தவர். அந்த மாதிரி இருந்தபோது எனக்கு இவருடைய எழுத்து ரொம்ப இஷ்டம். அது அப்புறம் அந்த காலம் நான் படிக்கிற காலத்தில் மர்ம மனிதன் ஒரு தொடர், அதுக்கப்புறம் சங்கர்லால் துப்பறிகிறார். கரெக்டாக வந்து ஒரு இடத்துல வந்து இது எப்படி முடிய போகுதுன்னு நினைக்கிறது நிறுத்திடுவார் அதை. அப்புறம் எப்படா அடுத்த வாரம் வரும்னு காத்துன்னு இருப்போம். அந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல கதைகள் மோஸ்ட்லி மர்ம நாவல் தான் எழுதியிருந்தார். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். அவர் வந்து காணாமல் போகிற வைரங்கள்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். அந்த புஸ்தகம் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். எங்கள் வீடு பின்னாடி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அது வந்து சுண்ணாம்பு கட்டடம், கான்கிரீட்லாம் கண்டுபிடிச்சி முன்னாடி இருக்குன்னு அது அலமாரியில் வச்சுருந்தேன். அவ யாரோ கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்தால் அட்டை மட்டும் மொத்த புஸ்தகத்தையும் கரையான் சாப்பிட்டு இருந்தது. நான் அப்புறம் என்ன, அப்போ தமிழானந்த் சார் இல்லை, நான் ரவி தமிழானந்த் தான் சொன்னேன் இது மாதிரி வேணும்னு. அவங்க தேடி பார்த்தா அவங்க கிட்டே இல்லை. யூஸ்வலாக பப்ளிஷர் வந்து 2 காப்பி வச்சுப்பாங்க, ஒன்று ஆஃபீஸில் வச்சுப்பாங்க, ஒன்று வீட்டில் வச்சுப்பாங்க. மிஸ் ஆகிடுச்சுன்னா அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கும். அது எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. சரி உங்களுக்கு சார் நாங்கள் பொறுப்பேற்றுன்னு பண்ணித்தரோன்ட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தார். நான் காணாமல் போகிற வைரங்கள் யாராவது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி கொடுத்தீங்கன்னா நாங்கள் புது பிரிண்ட் போடும்போது அதில் ஒரு காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம். யாரோ திண்டுக்கல்லேருந்து யாரோ அனுப்பிச்சாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டு அதுக்கப்புறம் போட்டார், தலைப்பு மாத்திரேன் சார், காணாமல் போன வைரங்கள்னா நாவல்னு நினச்சிடுறாங்க, வைரத்தின் கதைன்னு போட்டு ஃபஸ்ட்டு காப்பி எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பற்றி தொடர்ந்து சொல்லிகிட்டே போகலாம். அவங்களோட முயற்சி, அவங்களோட உழைப்பு, அது காரணமாக இந்த ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாளில் 48 புஸ்தகங்கள் வெளியிடுறாங்கன்னா தெரியும் பதிப்பாளருக்குலாம் அது எவ்வளோ சிரமம்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வருஷா வருஷம் அடுத்த வருஷம் 49 அது மாதிரி வெளியிட்டுன்னு வரணும். எங்கள் மாதிரி வாசகர்களுக்கு வந்து எங்கள் மனசு நிறைய நிறைய புஸ்தகங்கள் போடணும். ஒருத்தர் சமீபத்தில் சொன்னார், இப்போ வந்து ஃபோன்லாம் வந்துட்டனால எல்லாரும் அதிலே படிச்சிடுறாங்க, புஸ்தகம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. வரும்போது கார் பார்க்கிங் கார் பார்த்தேன். நான் சொன்னேன், அவர் தவறான மதிப்பீடு, இவ்வளோ பேர் புஸ்தகம் வாங்கணும்னு ஆசையாக வந்திருக்காங்கன்னா அவர் சொன்ன மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. புஸ்தகம் வாசிப்பு என்றைக்கும் இருக்கும். இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு புஸ்தகத்தை கையில் எடுத்து படிக்கிற சுகம் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் படிச்சிங்கன்னா கூட இருக்காதுன்ட்டு என்னுடைய பழைய ஆள் நான் அதுக்காக சொல்கிறேன். அதனால் என்றைக்கும் தேவை இருக்கும். ரவி தம்மாவனுடைய சேவையும் அதே மாதிரி லேனா தம்மாவன் சேவையும் தொடர்ந்து வாசலாக எங்களுக்கு வந்து திருப்தி அளிக்கக்கூடியவர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்தை சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு விடைபெறுகிறேன். இன்றைக்கி சுவாமிகளை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
நான் பிறந்தது காஞ்சிபுரம், சுவாமியோட பூர்வாசிரம இடமும் காஞ்சிபுரம் தான். அதனால் 2 மடங்கு சந்தோஷம். ஒரு தடவை வந்து உங்களை தரிசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவருடைய அருளாசையோடு இந்த வருஷம் புத்தாண்டு பிறந்திருக்கு, நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன், சுவாமியோட பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி. ஒன்று. ரெண்டாவது, ஜவஹர் பழனியப்பன் சார் வந்திருக்கார். அந்த அவங்க அப்பா இருக்கும்போது சினிமா விமர்சனம் மட்டும் அவர் தான் எழுதுவார், வேறு யாரும் எழுதி விட மாட்டார். ஒரு குறிப்பிட்ட ஒரு சினிமா பேர் மறந்து போச்சு, ஒரு அரை பக்கம் படம் இருக்க மிச்சத்தில் ஒரே வரி எழுதினார், இந்த படம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லிட்டு எழுதினார். அவருடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய டாக்டர் கிருஷ்ணா அவர் எழுதிட்டு வந்தாங்க, மிருதங்க சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன். நான் அதை படித்த போது அவங்க அப்பா இருந்தார் இப்படி தான் எழுதிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன காரணத்தினால அப்புறம் அந்த நின்று போயிடுச்சு. அந்த எந்த பத்திரிகையில் வந்தால் ஜனங்க வாசகர்கள் நம்ப மாட்டாங்க, ஆனால் தான் அப்படியே ஏற்றுப்பாங்க. அதனால் பல விஷயங்களை உயர்ந்து சொல்லணும். அவங்களுக்கு அந்த நமஸ்காரத்தை தெரியப்படுத்திக்கிறேன். முதல் இதழ் என் ஞாபகம் சரியாக இருந்தால் 15/8/1947, அதான் முதல் இதழ் நினைக்கிறேன். அப்போ 15 நாளுக்கு ஒரு நாள் வரும், ஒரு இஷ்யூ வரும். அப்புறம் 10 நாளுக்கு ஒரு இஷ்யூ, அப்புறம் வார பத்திரிக்கையாச்சு. இன்றைக்கி ஆண்டவெல்லாம் தாண்டி எங்கேயோ வந்துட்டாங்க அவங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா ஆசை பரிபூர்ணமாக இருக்குது. ரொம்ப மிக உயர்ந்த நிலையில் இருக்கார் அமெரிக்காவில் ஜவஹர் பழனியப்பன். அதனால தான் அவரால் அமெரிக்கா விட்டு வர முடியல. இன்னொரு விஷயம் சொல்லணும், எஸ்ஏபி இருக்கும்போது அவருடைய ஃபோட்டோ அவர் இருந்த வரைக்கும் ஒரு நாளும் குஷியில் வந்ததில்லை. கரெக்டாக அவர் மறைவுக்கு அப்புறம் தான் வந்தது. அவர் எப்பவுமே ஒத்துக்க மாட்டார், தன்னை பற்றி எழுதுறதோ தன் ஃபோட்டோ போடுறதோ. அது மாதிரி நான் அவரை நேரில் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. வருஷம் வருஷம் குழந்தை ஆயிடுச்சு. நான் இதுக்கு ஊட்டிக்கு போகும்போது தாசபிராசத்தில் பார்த்துருக்கேன். அவர் குழந்தைங்க, இவங்கெல்லாம் ஒரு குழந்தையாக இருந்திருக்கலாம், ஒரு 50-60 வருஷம் கூட இருக்கலாம். அப்போ வந்து ஆனால் ஜாஸ்தி பேச மாட்டேன், நான் சின்னவன் போய் பேசுறதுக்கு பயம். அந்த மாதிரி இருந்தவர் தன்னை வெளிப்படுத்திக்காத தன்னுடைய செயல் மூலிமா தன்னை திறமை வெளிப்படுத்திய மிகப்பெரிய மகாபுருஷர். அவருடைய பத்திரிகை ஜவஹர் பழனியப்பன் இவருடைய ஆசிரியர்னால இன்னும் உயர்ந்த நிலைக்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்ததாக மணிமேகலை பிரசுரத்தின் 48 புதிய நூல்கள் வெளியீட்டு விழாவில் சிறப்புரை ஆற்றினார் கவிஞர் திருமதி விசாலி கண்ணதாசன் அவர்கள்.
தினம் தினம் ஒரு திருவிழா காணும் இடமாக புத்தகம் இருக்கிறது என்பதை யாரும் மறக்க முடியாது. எவ்வளவோ புத்தகங்களை அடுக்கி வைத்திருப்பேன், படிக்க வேண்டிய ஆர்வம் ஏற்பட்டது கிடையாது. ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜின்ற பேரில் ஏகப்பட்ட டிவியில் சீரியல்ஸு, ஏகப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், ஏகப்பட்ட யூடியூப்பு, இன்னும் எவ்வளவோ நிகழ்வுகள் அதிலெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே புத்தக கண்காட்சியிலே எப்படி மிளிர்வது என்கின்ற வேதனை கொஞ்சம் இருந்தது. ஆனால் இங்கே வந்து பார்க்கிறேன், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய சிரத்தை, இந்த தமிழ் இன்னும் பல்லாண்டு காலம் நீடித்து வாழும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். அதற்கு நன்றி.
இப்படி விசாலி பேசி விடுவார் என்று தானோ ஆங்கிலம் முதலிலேயே விண்ணப்பித்து விட்டது என்னிடம். பொன்னியின் செல்வன் கரை தாண்டி கடல் தாண்டி அவன் பயணித்த மார்க்கங்களை எல்லாம் தாண்டி ஆங்கிலத்திலே படையெடுத்திருக்கிறதை பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்கிறது. ஒரு பெருமை கருதி அதை கொண்டு வந்து கையில் கொடுத்தீர்கள். இதையெல்லாம் படித்து முடிப்பதற்கு வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிராப்தம் வேண்டும். அது நன்றாக நடக்கும் என்று நினைக்கிறேன். அன்பர்களை, மேடையில் வந்திருக்கும் பெரும் மனிதர்களை நீங்கள் நிச்சயமாக மதித்து ஒரு கைதட்டல் என்பதல்ல, உங்களுடைய கணீரென்ற ஒரு பாசம் இவர்கள் மீது விழுந்து விட்டால் ஆயுட்காலத்திற்கும் அது அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நான் நினைத்து கொண்டு, இல்லை எதுக்கு அதை சொல்றேன்னா, நாங்கள் வரும்போது இல்லாத சிரத்தை 1000 இதய அறுவை சிகிச்சைகள் செய்தவருக்கும் 50,000 பிரெக்னன்சி, அதாவது பிரசவம் பார்த்த பெண் அவர்களுக்கும் வந்தபோது இந்த மேடை ஒரு சாமியத்துக்கு போயிருந்தது. அந்த அம்மா, நீங்கள் கொஞ்சம் 50,000 பிரசவம் பார்த்துருக்காங்க. என்னால் ஒரு பிரசவம் சரியாக பார்த்துக்க முடியல. அதுவே வந்து மூச்செல்லாம் நகரவே இல்லை குழந்தைன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பீட்சா சாப்பிட்டுட்டே அப்படியே போய் பார்த்தோம். திடீர்னு இன்றைக்கே லேபர் வார்டுக்கு போயிருங்க, உங்களுக்கு குழந்தை வந்துடுதுன்னாங்க. ஏதோ மாயையில் குழந்தை வந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் உங்கள் மனக்கண்ணிலே இந்த பிறப்பு என்பது எவ்வளோ ஒரு ஆழ்ந்த தத்துவமாக இறைவன் விதைத்திருந்தால் அதுக்கு 50,000ன்னு சொல்லிட்டு அலுங்காம குலுங்காம எங்களை விடவெல்லாம் இளமையாக உட்கார்ந்திருக்கிறீர்களே, இந்த கணக்கை நான் எப்படி போடுவதென்றே தெரியவில்லை. வாழ்வாங்கு வாழ்க, வாழ்த்துக்கள். மேற்கொண்டு எழுதி இருக்கக்கூடிய 48 பேர்களை பற்றி ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும். நான் வரும்போது ஒரு குறிப்பெடுத்தேன். முதல் முதலாக இந்த உலகத்திலே நாம் தமிழிலே வெளிவந்த புத்தகம் யாருக்காவது தெரியுமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் வெளிவந்த புத்தகம் அது கொல்லம் கேரளாவிலே 1578ஆம் ஆண்டு தம்பிரான் வணக்கம் என்று ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அதுதான் முதல் புத்தகம். மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்கிருந்து இங்கே வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பார்வை என்பது 1578 தொடங்கி புத்தகங்கள் எப்படி வளர்ந்தது என்பதற்கு இன்று 2025 வரை ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்க முடியும் என்றால் நமக்கு அது மிகப்பெரிய பெருமை தரக்கூடிய 48 பேர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நூற்றாண்டுகளுக்காக அவர்களுடைய பதியம் போடப்பட்டிருக்கிறது. எல்லாம் பிறந்திருப்போம், ஒரு பிறவியில பிறந்திருப்போம் இல்லையா? அப்படி பிறந்து இந்த புத்தகங்கள் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் வழி செய்ததுனால நான் என்ன சொல்கிறேன் என்றால், எழுத்து பணி இருக்கட்டும், பார்க்கின்ற பார்வையினால் பார்வை கெடுகிறது என்று சொன்னால் படிக்கின்ற ஞானத்தினால் ஆன்மா கழுவப்படுகிறது. ஆகையினால் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு வாசிப்பாளன் என்பவன் 1000 முறை வாழ்க்கை வாழுகிறான் மரணத்திற்கு முன்பு என்கின்ற ஒரு ஆங்கில பழமொழியைப் போல, ஒரு மரணத்திற்கு முன்பு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உயிர்ப்போடு இருப்பதற்கு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு, எழுத்துலகம் ஏற்ற பொருள் எழுத்தாளன் ஆகும், விழிப்புணர்வின் வெற்றிடத்தில் இவன் மூலம் ஏகும், கழுத்து வரை கனிந்து வந்த கருத்தலைகள் ஏகம், அவர் இழுத்து வரும் பேரலையின் கருப்பொருட்களாகும், தழைத்தோங்கும் தமிழ் மகளின் தனித்துணைகள் காண்க, தான் களைத்திருந்தும் மணிமேகலை வாழ்வாங்கு வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த 48 என்றவுடன் நிகழ்ச்சி தொகுப்பாளர் சொன்னார், அது ஒரு மண்டல பூஜைக்கு சமமானது அப்படின்னு.
எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த 48 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து ஒரு மந்திர நம்பர், ஒரு மேஜிக் நம்பர். புத்தர் வந்து போதி மரத்தடியில் 48 நாள் தவம் பண்ணதுக்கப்புறம் 49 நாள் தான் அவருக்கு வந்து ஞானம் கிடைத்தது அப்படின்றது வரலாறு. நான் நினைத்து பார்க்கின்றேன், இந்த எழுத்து, இந்த புத்தகங்கள், இது எல்லாமே இல்லாத அந்த காலத்திலே எப்படி ஒருவருக்கொருவர் அவர்கள் தகவல்களை பரிமாற்றிக் கொண்டிருப்பார்கள். ஸோ மனதில் தோன்றிய எண்ணங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஏதாவது ஒன்று வேண்டும். ஒன்று சைகை மொழி இருக்க வேண்டும், இல்லை என்றால் வார்த்தைகள் இல்லாத ஒரு மொழி வேண்டும். ஆக ஒருவருக்கு ஒருவர் கம்யூனிகேட், அதாவது ஒரு தகவல்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மொழி வேண்டும். மொழி தேவை என்றால் அந்த மொழிக்கு சொல் வேண்டும். அந்த சொல்லுக்கு தேவை என்றால் அந்த சொல்லுக்களெல்லாம் வந்து ஒரு எப்படி அடையாளப்படுத்த முடியும்? ஒரு சொல்லிலிருந்து இன்னொரு சொல் வித்தியாசமானது என்றால் அதற்கு எழுத்து வேண்டும். ஸோ இதனை யார் அறிவித்திருக்க முடியும்? இந்த சிந்தனையில் தானே அறிவித்திருக்க முடியும் என்று கேட்டால், அதனை நம்முடைய எதை நாம் கண்ணுக்கு தெரியாது என்று சொல்கின்றோமோ அதற்கு நாம் இறைவன் என்று பெயர் வைத்திருக்கின்றோம் என்றால், அந்த உணர்வு, அந்த இறை உணர்வோ அல்லது அந்த ஒரு சிந்தனையோ அல்லது எந்த ஒரு உத்வேகத்திலே அந்த எழுத்தை பற்றிய அறிவு வந்திருக்கின்றதோ அந்த அறிவுதான் எழுத்தறிவித்த ஒரு அறிவிப்பாகும். நான் நினைத்து பார்க்கின்றேன், அந்த எழுத்தை அறிவித்தவருக்கும் அந்த அறிவினை பெற்றவருக்கும் எவ்வளவு ஆனந்தமாக இருக்க முடியும். இந்த எழுத்து என்பது நிறைய பேர் நம்ம நினைத்து கொண்டிருக்கின்றோம், இந்த பள்ளிக்கூடத்தில் போய் பல பட்டங்களை பெற்று மிக சிறப்பு வாய்ந்தவர்களால் தான் எழுத முடியும் என்று. தான் இன்புறுவது உலகம் இன்புறுவது கண்டு காமுற்றார் கற்றறிந்தோர் அப்படிம்பாங்க. அதாவது என்னென்ன, தனக்கு கிடைச்ச இன்பம் படிப்பதனால அதனால கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து மற்றவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கறது இன்னும் கொஞ்சம் இன்பமாமா. அப்படிப்பட்ட இன்பத்தை மிகுந்த திரும்ப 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 அந்த படிப்பு தான் கொடுக்குது அப்படின்னா, மேலும் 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 அந்த கல்வியில தன்னை ஈடுபடுத்தி கொள்றது அப்படிங்கிறது ஒரு போதை போன்றது அப்படிங்கிறத இந்த குறள் வந்து சொல்கின்றது. இந்த கணினி யுகத்திலே புத்தகங்கள் கூட இனி வரக்கூடிய தலைமுறைகளை அருங்காட்சியகத்தில் தான் பார்க்க முடியுமோங்கிற அளவிற்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அறிவியல் யுகத்திலே இப்போதும் நாங்கள் அதே போல எழுத முடியும், அதே போல எழுத்தை எங்களுடைய எழுத்துக்கும் ஆர்வலர்களையும் வரவழைக்க முடியும் என்று ஒரு சவால் விடுப்பது போன்று இங்கே இத்தனை சிறப்பாக இந்த புத்தகங்கள் எழுதியும் வெளியிட்டும் இதற்கு எல்லா விதத்திலுமே ஒரு நல்ல ஆதரவு வழங்கிய எழுத்தாளர் உட்பட வாசகர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளையும் என்னை இந்த விழாவிற்கு அழைத்து சிறப்பு செய்ய வேண்டும் என்றதற்காக என்னுடைய நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வெளியிடப்பட்ட நூல்கள் குறித்து தங்களது வாழ்த்துரைகளை வழங்கினார்கள் திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
48வது வருடம், 48 புத்தகங்கள் வெளியீடு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். புத்தக திருவிழாவில் வந்து பார்க்கிங்கே இல்லாமல் ஜனங்கள் இவ்வளோ கூட்டம், இதை பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருக்குது. டிஜிட்டல் உலகத்தில் இனிமேல் புத்தகங்கள் படிக்க மாட்டாங்க அப்படி நினைக்கிறவனா இன்னைக்கு என்னோட எண்ணத்தை வந்து மாற்ற போகிறேன். இங்கேயும் ஒரு திருவிழா போல் இவ்வளோ கூட்டங்கள் பார்க்கும்போது மிகவும் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. கிளாப் பண்ணுங்க. இதை கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். எல்லா இடத்துலையும் கூட்டம் இருக்கும், ஆனால் புத்தகங்கள் இருக்கிற ஒரு இடத்துலையும் எப்பவும் போல கூட்டம் இருக்கிறது பார்க்கும்போது இது ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க வேண்டியது, ரொம்ப ஒரு ஹெல்தியான ஒரு விஷயம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நிறைய பெண் ஆசிரியர் பார்த்துட்டு இருக்கிறேன், நிறைய பெண்களை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க இந்த மேடையில். அதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷம். என் பக்கத்தில் உட்கார்ந்துருக்க அம்மா வந்து 50,000 பிரசவம் பண்ணியிருக்காங்க, பெரிய டாக்டர் அவங்க. ஒரு பெண் பிரம்மாவே சொல்லலாம். நாம பிரம்மாவே நம்ம பார்த்ததில்லை, ஆனால் உங்களை நம்ம பார்க்குறோம். இவ்வளோ உயிர்களை வந்து இந்த உலகத்தில் கொண்டு வரணும்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு சாமியால் தான் பண்ண முடியும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு மிக பெரிய ஒரு சாமி, சாமியோட ஒரு இன்னொரு அவதாரம். ஸோ உங்களை இந்த மேடையில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் அம்மா. அதே மாதிரி ரொம்ப நேரமாக என்னோட வாழ்த்துரை கேட்கறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற விசாலினி அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகான ஒரு அம்மா அவங்க. கண்ணதாசன் ஐயாவை நான் பார்த்ததில்லை, ஆனால் அவரோட பாடல்கள் மட்டும் நான் ரொம்ப ரொம்ப கேட்டு ரசிச்சிருக்கேன். எப்போவுமே அவங்கள பார்க்கும்போது கண்ணதாசன் ஐயாவை பார்க்குற மாதிரியும் அவங்களோட கண்ணில் அவர் தெரிவார், அவரோட அந்த அம்மாவோட பேச்சில் எங்கேயோ அவர் இருக்கிறாருன்னு எனக்கு எப்போவுமே தோன்ற ஒரு அம்மா அவங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எனக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்து உட்கார்ந்துருந்தாங்க. எல்லாரும் இந்த மேடையில் இருக்கிற அத்தனையும் டிக்னிட்ரிஸ்க்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. நன்றி.
நூல் வெளியீட்டு விழாவினைத் தொடர்ந்து அடுத்ததாக தமிழ்வாணன் நினைவு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. அதன்படி ரூபாய் 1 லட்சம் பரிசு தொகையுடன் இந்த தமிழ்வாணன் விருதானது எழுத்தாளர் ராசி அழகப்பனுக்கு வழங்கப்பட்டது.
தமிழ் மண்ணின் பெருமைமிக்க விழா. எதிரே அமர்ந்திருப்பவர்கள் இதயம் நிறைய அன்போடும் தமிழறிஞர்கள் என்ன பேசுவார்கள் என்கிற எண்ணத்தோடும் பசி நேரத்தை புறக்கணித்து காத்திருப்பது என்பதே தமிழ் உலகம் பெற்ற பேறு.
எனக்கு இந்த தமிழ்வாணன் விருது கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே பல பேர் பேசிக்கொண்டிருந்தவர்கள் பேச்சை நிறுத்தி விட்டார்கள். என்னது 1 லட்சமா உனக்கா? இதற்கு முன்பாக இதே மாதிரி அதிர்ச்சி நான் பார்த்திருக்கேன். வண்ணத்து பூச்சி திரைப்படத்தை தயாரித்து இயக்கி தமிழக அரசு 2 விருதுகள் கொடுத்தது. ஒரு குடும்ப நெறிமுறைகளுக்கான நன்னெறி பரிசு என்று கொடுக்கும் போதும் சில நண்பர்கள் கட்டாயிட்டாங்க. ஏன்னா நம்ம கூடமே பழகிட்டு இருந்தால் அவன் போய் கலைஞர்கிட்ட வாங்குறான் என்று நிறுத்தி விட்டார்கள். இந்த விருது என்பது பணத்தால் குறிக்கப்படுவது அல்ல, தமிழ் எழுத்துக்களில் நீ செயல்படுகிறாய் என்பதற்காக தரப்படுகிற ஒரு சான்று, அவ்வளவுதான். அது ஒரு சான்று, ஏதோ நான் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை நாங்கள் தட்டி கொடுக்கிறோம் என்று சொல்வதற்கான சான்று என்பதால் தான் மரியாதைக்குரிய நீண்ட காலம் பயணிக்கிற மிகச்சிறந்த நுண்ணிய வாழ்வியல் கருத்துக்கள் எழுதுகிற லேனா தமிழன் அவர்கள் அதிகாலையில் எழுந்து உனக்கு தமிழ்வாணன் விருது தருகிறோம் என்று சொன்னார்கள். நான் உடனே கேட்டேன், நிறைய பேர் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் தரலாமே, ஏன் என்னை நீங்கள் தந்து சிக்க வைக்கிறீர்கள் என்று சொன்னதும், நீங்கள் விருதை கேட்கவில்லை, நாங்கள் தருகிறோம். அதனால் நான் பெறுகிறேன் என்று வந்திருக்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒரு காரணம் இல்லை. இந்த விருதுகள் கிடைப்பதால் மயக்கம் அல்ல, ஒரு கருத்தோடு எழுத வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் தான் இருக்கிறது. ஒரு எழுத்தாளன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் குடும்பத்தை காப்பாற்ற எழுதுகிறானோ இல்லையோ, பொருள் கிடைக்கிறதோ இல்லையோ, சமூகத்திற்காக நீ எவ்வளவு தூரம் எழுத்துக்களை சேகரித்து சமூகத்திற்கு தந்திருக்கிறாய் என்கிற ஒற்றை குறிக்கோட்டில் மட்டும்தான் எழுத்துலகம் இயங்குகிறது. அந்த எழுத்துலகத்தில் நான் செயல்படுவது எழுத்தாளர் ஜெயகாந்தன் வரிசையில் வருகிறேன் என்பதால் எந்த விருதும் என்னை கீழே இறக்கி விடாது. விருது தரவே என்றாலும் என்னை ஒன்று செய்து விடாது. ஆனால் ஒரு சரியான தருணத்தில் மீண்டும் பயணிங்க என்று சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக மாற்றுகிற காலம் மாற்றுகிறது என்று சொன்னால், தமிழ்வாணன் அவர்கள் ராமநாதன் என்கிற அவர் பெயரை திருவிக்கா தமிழ்வாணன் என்று மாற்றினார். திருவிக்காவினுடைய அன்பாலும் ராமநாதன் தமிழ்வாணனாகி மாறி லேனா தமிழ்வாணன் அருமை சகோதரர் ரவி தமிழ்வாணன் மூலமாக எனக்கு இந்த விருது அளிக்கப்படுவது என்பது நான் மேலும் பயணம் செய், பயணம் செய், சமூகத்தை நோக்கி நட என்று சொல்கிற அச்சுறுத்தல் சாட்டையாகவே நான் கருதுகிறேன். எனவே இந்த விருது என்பதை மீண்டும் பயணிக்க தரும் சான்று என்று சொல்லி, நீண்ட நேரம் பேசுவது தமிழுக்கும் காலத்திற்கும் தகாது என்று சொல்லி, இந்த நல்ல நிறைவான இந்த நேரத்தில் தமிழ் வாழ்கிற அந்த உணர்வை மேலும் இந்த மேடை நிரூபித்திருக்கிறது. காலம் உள்ளவரை என் எழுத்துக்கள் சமூகத்தின் மேல் பயணிக்கும். அதற்கு தமிழ்வாணன் விருது என்பது என்னை மேலும் பயணிக்க ஊக்குவிக்கிறது. அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம், என் பேர் வந்து சாரல் சிந்தனா ஆர்எஸ். நான் வந்து இந்த 48th book ஃபேரில் வந்துட்டு த டீன்ஸ் ரிதம் அப்படின்ற ஒரு போயம் புக் எழுதியிருக்கேன். இதில் வந்துட்டு 50 போயம்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து 13 இயர்ஸில் எழுத ஆரம்பித்தேன் இந்த புக். லைக் 15 இயர்ஸில் ஐ கம்ப்ளீட்டட் 50 போயம்ஸ். இந்த 50 போயம்ஸ் வந்து ஒரு டீனேஜராக என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் நான் கடந்த அந்த ஒரு ஒரு
அமைச்சர் அவர்களுக்கு ஊர் பாசம் அதிகம். அந்த எழுத்தாளர் தன் ஊர் பகுதி என்பதனாலே கிளம்பி வந்திருப்பதற்காக இங்கு இருந்திருக்கிறார்.
ஒரு சண்டையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், எனக்கு நடந்த எமோஷ்னல் பிரேக் டவுன்ஸ், நிறைய ஹாப்பினஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த புக்கில் ஒரு ஒரு நாளும் அன்னைக்கு நடந்தது நான் அன்னைக்கு அந்த புக்கில் வந்து என்னோடய போயமாக நான் வந்து அதில் பிரிண்ட் பண்ணி இப்போ வந்து மணிமேகலை பிரசுரம் பப்ளிஷர்ஸால் நான் இன்றைக்கி பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
இந்த நூல் வரலையே கையில், இந்த நூல் வரலையே. செந்தாமரையின் தாழ்மை உள்ளம் மற்றும் வாழ்வியல் தடங்கள் வேணும், கையில் வேணும்.
அந்த புக்கில் ஸ்பெஷாலிட்டினா ஒரு டீனேஜர் வந்து அவங்க வாழ்க்கையில் எப்படி லைக் டீனேஜர்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், லைக் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் அவங்களுக்கு அந்த ஸ்பார்க் வரலாம், இல்லை டவுன் ஆகலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நான் அந்த புக்கில் பிரிண்ட் பண்ணதுனால அது வந்துட்டு இன்னொரு டீனேஜர் அதை படிக்கும் போது they'll be very like, oh இதெல்லாம் நடக்கும், it's very common அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் என்னோடய இன்டென்ஷன்.
எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், கவிஞர்கள் என பலரும் பங்கு பெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் நூல்கள் குறித்தும் புத்தக வாசிப்பு பழக்கம் குறித்தும் ஒவ்வொருவரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இது புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.